அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. பனிரெண்டு ராசிகள்லேயே ஒன்பதாவது ராசியாக அமைந்திருப்பது தனுசு ராசி. இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் மூலம், உத்திராடம், பூராடம் நட்சத்திரம்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். இந்த ராசியோட அதிபதி வந்து குரு பகவான். குரு பகவான் என்பதனால இவங்களுக்கு எப்பவுமே பணம் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்பவும் கொஞ்சம் உயரமான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க நடக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சாய்ந்தார் போல தான் நடப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய சிறப்பான ஆற்றல் என்ன அப்படின்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிக்கும் ஆற்றல் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். என்னம்மா முன்கு முன்கூட்டியே என்ன உங்களை மாதிரி ஜோதிடர் ஆக முடியுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா முன்கூட்டியேன்னா ஓரளவுக்கு அடுத்து இதுதான் நடக்க போகுது, நான் சொன்னேன் அவன் கேட்கல, அடுத்தது இதுதான் நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதே மாதிரி நடக்கும். அப்படி ஒரு அபார திறமை நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவங்க எல்லாரிடமே அன்பாக பழகக்கூடியங்க. யாருக்கும் அடிபணிஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு கடவுள் பக்தி நிறையவே இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே அனைவரையும் ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நினைத்து இறங்குனாங்களோ அதை முடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்றைக்கி செஞ்சிடணும், இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியே கட கட கடகடன்னு அதெல்லாம் செய்து முடிச்சிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க தன்னைத்தானே உயர்த்தி பேசக்கொள்றதுலேயும் ரொம்ப வல்லவர்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே எல்லாருடைய விஷயங்களையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. எல்லாரும் நம்ம கிட்ட பழகிறவங்க பேசுகிறவங்க எல்லாருமே நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நம் நினைப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட பேசுகிறவங்க பெரும்பாலும் இவங்களை ஏமாற்றக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. குரு பகவான் அதிபதியாக இருப்பதனால இவங்களுக்கு பணத்தை அவ்வளவு விரும்பக்கூடியவங்களாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். அப்போ கோபம் வந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ தனுசு ராசிகளுக்கு கோபம் வரும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்களும் சத்தமாக தான் பேசுவாங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எப்போதுமே சிரித்த முகத்துடன் இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்க யாரையாவது ஏதாவது தவறுதலாக பேசினாங்க அப்படின்னா யார் என்று கூட பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல விட்டு அமைதியாக விலகிடுவாங்க. அதற்காக வாதிடவோ அல்லது அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவோ மாட்டாங்க. அந்த இடத்துலேருந்து அமைதியாக விலகிடுவாங்க. மற்றபடி அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் பேசுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் தான். அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக சாதிக்காமல் விட மாட்டாங்க.
ஆனால் இவங்க மனசை வைக்கணும். தனுசு ராசிக்காரங்க ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ குடும்பத்துலேயோ முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சி மனசு வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் வர முடியும். ஆனால் அவங்க நினைக்கணும், அவங்க மனசு வைக்கணும். யார் சொல்லியும் மாற்றிக்க மாட்டாங்க. அவங்களுக்கா அது முழு மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வருவாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நீங்கள் மனமுருகி ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு நீண்ட நாளாக வேண்டுதலாக வைத்திருந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்க, நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு அனுகூலமான நாட்களாக தான் இருக்க போகுது. செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடி ஆரோக்கியத்தின் மீதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது உணவு சம்மந்தமான பிரச்சனையோ ஏதாவது ஒன்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு அல்லது ஹோட்டலில் சாப்பிட்ட சாப்பாடுனால ஏதாவது உணவு சம்மந்தமான பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மாதங்களை விட நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கவனமாக இருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவும். திடீர்னு அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும் வந்திருக்கும். இனி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய போகுது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய கிடைக்க போகுது. அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். இந்த செலவுகளை சமாளிக்கிறது எப்படி அப்படின்னு தான் சில பேர் குழம்பியிருப்பீங்க. செலவுகள் அதிகமானாலும் அதற்கான வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் பயிற்சியால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்குது. கவனமாக இருங்க.
இருப்பினும் விபரீத ராஜயோகம் ஏற்படும். எந்த எதனால் அப்படின்னா திடீர்னு உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலோ திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் கூட குருவின் பார்வை அனுகூலமான கொடுக்கும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. இருப்பினும் குரு இருக்கும் இடம் என்பதனால ஒரு சிலருக்கெல்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தேவையில்லாமல் கடன்லாம் போய் மாட்டிக்க வேண்டாம், கவனமாக இருங்க. கடன் வாங்கும்போது பண் பத்திரங்களில் ஏதாவது கையெழுத்து ப போடும்போதும் பத்திரங்களெல்லாம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி யாருக்கும் உதவி இந்த டைமில் போய் நான் இருக்கேன், நான் முன்ஜாமீன் போடுற மாதிரி அல்லது ஏதாவது ஷூரிட்டி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா முடிந்த அளவுக்கு இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஜூலை மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா சூரிய அஸ்தமஸ்தானத்தில் மறைவு இருக்கிறதுனால உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் கொஞ்சம் அதற்கேற்றாற் போல் வரவும் இருக்குது. இருப்பினும் அலட்சியம் வேண்டாம். ச ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. உங்களுடைய இலக்கை அடைவதில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வேலை செய்யலாம், அதற்கான பலன் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் சில நாட்களுக்கு முன்னாடிலாம் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்திருக்காது. அப்படியே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதில் போதுமான வருமானம் இல்லாத இருந்திருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இரண்டுமே உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தில் அமைந்திருப்பதனால எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பெரிய வாய்ப்புகளும் பெரிய அதிர்ஷ்டமும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. வேலை மாற்றலாம் அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் அல்லது புதிதாக வேற ஏதாவது இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கட்டம் ரொம்ப ஏற்ற காலகட்டம். வேலையில் ஏதாவது மாற்றம் செய்யலாம் அல்லது புதிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் நிறைய இருக்குது. ஒரு சிலர்லாம் இந்த வீடு விட்டு வேறு வீடு ஏதாவது வாங்கலாம் அல்லது வேறு வீடு குடி போகலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமு மாற்றுறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கவனமாக இருங்க. இந்த டைமில் உங்களுடைய செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். உடல் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தைரியம் நிறைய இருக்கும். சில பேர்லாம் நான் வந்து என் வியாபாரத்தை விரிவுபடுத்துகிறேன், அதில் லாபம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி வியாபாரத்தை விரிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புங்க. கண்டிப்பாக இப்போ முயற்சி செய்யுங்க, வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வரன் தேடுறவங்களா இருந்ததுன்னா அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு தோறும் ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் மறக்காமல் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயரை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய மனோதைரியம், அதாவது பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த ஒன்றை மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு இதை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.